மனித மனது எப்படி செயல்படும் என்று இதுவரை யாருக்குமே தெரியாது ஒரு மனிதன் நல்லவனாக இருக்கிறவன் எப்போது கெட்டவனாவான் எப்போது கெட்டவன் நல்லவனாவான் என்று அந்த வினாடியை கண்டறியவே முடியாது தமிழில் நான் வியந்து போற்றுகிற ஒரு எழுத்தாளர் இருக்கிறார் புதுமை என்று அந்த புதுமை ஒரு கதை எழுதியிருக்கிறார் மனித எந்திரம் என்று அந்த கதையினுடைய தலைப்பு மனித எந்திரம் என்று சொன்னால் அவரை ஒரு மனிதனைத்தான் மனித எந்திரம் என்றே குறிப்பிடுகிறார் அது யாரு அப்படின்னு கேட்டால் ஒரு பலசரகு கடையில் வேலை செய்யக்கூடிய ஒரு சாதாரண கடை கணக்கு பிள்ளை அவர் அந்த கடைக்கு கடைக்கு போவார் என்ன பண்ணுவார்னா காலையில் குளித்து எழுந்து திருநூறு பூசிட்டு வீட்டிலேருந்து கடைக்கு போய் கடையை திறந்து வைத்தால் இரவு வரை கடையில் உட்கார்ந்துருப்பார் இவர் கடையின் உரிமையாளர் அல்ல கடையில் வேலை செய்கிறவர் ஆனால் எல்லா வேலைகளையும் அவர் தான் பார்ப்பார் கணக்கு எழுதுவார் குறிப்பு எழுதுவார் அஞ்சு பைசா கூட யாருக்கும் கடன் கொடுத்துட மாட்டார் அவ்வளவு நூறு சதவீத ஈடுபாட்டோடு வேலை செய்யக்கூடியவர் ஆனால் அவருக்கு பெரிய சம்பளம் கிடையாது ஒவ்வொரு நாளும் கடையில் வரக்கூடிய அன்று வசூலான பணத்தை எல்லாம் கொண்டு போய் முதலாளியிடம் கொடுத்து சாவியும் கொடுத்துட்டு தான் வீட்டுக்கு போவார் ஆனால் உலகத்தை பொறுத்த மட்டில் அவருக்கு என்ன பேர்னா பாவாங்க அவர் அப்பாவை பிழைக்க தெரியாதவர் அவருக்கு எதுவுமே தெரியாது ஏதோ வேலை உண்டு தான் உண்டுன்னு இருக்கிறார் ஆனால் அந்த மனிதனுடைய மனதுக்குள் ஒரு ரகசியம் இருக்கிறது என்னன்னா மற்றவர்களைப் போல நானும் ஒரு பெரிய வணிகனாக கூடாதா எனக்கும் அதிகாரம் வரக்கூடாதா நானும் மற்றவர்களைப் போல கப்பல் ஏறி இலங்கைக்கு போய் நிறைய பணம் சம்பாதிச்சுட்டு கையில் பணத்தோடு இருக்கக்கூடாது ஆனால் அதெல்லாம் கிடைக்கல கிடைக்கலங்கிறத தாண்டி இதெல்லாம் தன் மனதில் இருக்கு என்பதே வெளியே தெரியக்கூடாது காரணம் நம்பிக்கையானவர்கள் யாரோ அவர்கள் நாம் என்ன நினைக்கிறோம் என்னால் அவர்களுக்கு ஆசையே இல்லாதவர்கள் நினைக்கிறோம் ஆசை இல்லாதவர்கள் அல்ல ஆசையை காட்டிக்கொள்ளாதவர்கள் ஆனால் அவர்கள் மனதிலும் ஆசை இருக்கத்தானே செய்யும் அவந்த ஆசையோடு இருக்கிறார் அவருக்கு தோன்றுகிறது இன்னும் இன்னும் பத்து வருஷம் கூட இருந்தால் கூட என்ன நடக்கும் நல்ல கணக்கு பிள்ளை கடையை நல்லா பார்த்துக்கிட்டாருன்னு இருக்கும் ஆனால் வருமானம் இல்லை குழந்தைகளுக்கு வாழ்க்கை இல்லை எதிர்காலம் இல்லை இப்படி இருந்தால் என்ன அப்படின்னா அவருக்கு கடையை அடைக்கிற நேரத்தில் ஒரு நாள் இரவு தோன்றுது அப்போ அவர் திடீரென்ற ஒரு மனதில் ஒரு எண்ணம் வருது இப்படி கடையை பூட்டிட்டு கல்லால் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்துகிட்டு நேரடியாக தூத்துக்குடிக்கு ரயில் ஏறி போய் இலங்கைக்கு போய் சம்பாரித்தா என்ன யார் கேட்கப்பாரா நம்ம தான் ஓடி போயிடுவோம்ல யார் மனதில் தோன்றுகிறது முப்பது ஆண்டு காலம் ஒரு கடைக்கு உண்மையானவராக இருக்கிற எந்த தவறும் செய்யாமல் வாழ்க்கை முழுவதும் நியாயம்தான் மட்டுமே பேசிட்டு இருந்த ஒரு மனிதனுக்கு ஒரு சணம் தோன்றுகிறது நாம ஏன் அப்படி போகக்கூடாது அப்படின்னு போகக்கூடாதுன்னு தோன்ற நேரத்தில் பார்த்தா கடைக்கு ஒருவர் வருகிறார் அவர் எண்ணெய் வாங்க வந்திருக்கிறார் என்னை கடனாக கேட்கிறார் இவர் கடனுக்கு என்ன கொடுக்கும்போது கோச்சுக்கிறார் என்னைய கடன் வாங்கிட்டே இருந்த எப்ப எப்போ கொடுக்க போறேன்னு அந்தால் சொல்றாரு உங்க கடையா நீ இப்படிலாம் சம்பாதிச்சு கொடுத்தா உனக்கு ஏதாவது போதா உன் கூட இருந்த ஒரு ஆள் புதுக்கடை ஆரம்பிக்கிறாய நாளைக்கு நகரத்தில் போய் பெரிய வணிகராகிறான்னு கூடுதல் ஆசையை உண்டாக்குகிறார் இவருக்கு தெரிகிறது நான் எதை நினைக்கிறேனோ அதுக்கே பக்கத்தில் இன்னொருத்தரும் சப்போர்ட் பண்ணுற குரல் கேட்கிறது அவரை அனுப்பிவிட்டு அவசர அவசரமாக கடை கல்லாவில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் பாக்கெட்டில் எடுத்துட்டு வேகமாக கடையை மூடிட்டு கடை சாவியோடய ஊரை விட்டு ஓடுவதற்காக ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறார் ரயில்வே ஸ்டேஷனில் போய் ரயிலுக்கான டிக்கெட் வாங்கும் போது அந்த டிக்கெட் கவுண்டர்ல இருக்கிறவன் எந்த ஊர்னு கேட்குறான் அவசரத்துல சொல்ல தெரியல ஏன்னா நீங்கள் தப்பு பண்ண தொடங்கிய உடனே உங்களுக்கு ஏதாவது வராமல் போகும் என்றால் உங்கள் பேச்சு தான் வராமல் போகும் உங்கள் பேச்சு இயல்பாக வரவே வராது அதுதான் நீங்கள் செய்கிற தவறனுடைய முதல் பாடம் அவர் சொல்றாரு அவன் கரெக்டாக டிக்கெட் கொடுக்கலான்னு சொல்றான் எந்த ஊருக்குன்னு சொல்லுங்கயா அப்படின்னு தூத்துக்குடிக்கு டிக்கெட் கொடுங்க அப்படிங்கிறார் டிக்கெட் வாங்கிறார் பிளாட்ஃபாரத்தில் நிற்கிறார் ரயில் வரல இப்போ இவருக்கு என்னன்னா ரயில் எப்போ வந்து எப்போ போறது அதுக்குள்ளாடி யாராவது பார்த்துட்டா இவருடைய நேரத்திற்கு இவருக்கு தெரிந்த போலீஸ்காரர் எதிராக வர்றார் வந்துட்டு இவரை பார்த்து கேட்கிறாரு என்ன மீனாட்சி சுந்தரம் ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறார் எங்க போறாருன்னு கேட்கிறார் இவருக்கு யாரை தவிர்க்க வேண்டும் என்று நினைத்தோமோ அந்தாலே எதிர வந்துட்டானே உண்மையில் தவறு செய்கிறவன் தான் கண்டுபிடிக்கப்படக்கூடாது என்பதை விட யார் கண்டுபிடித்து விடக்கூடாது என்பதில் தான் முக்கியமா இருப்பான் அதிலும் தெரிந்தவர்கள் முன்னால் தவறு செய்யக்கூடாது என்பதில் தான் முக்கியமா இருப்பான் இவர் நினைக்கிறாரு அவரை பார்த்துட்டா இவருடைய நல்ல நேரத்துக்கு அந்த கான்ஸ்டபிள் சொல்றாரு ட்ரெயின்ல போங்க பார்த்துக்கலாம் நான் அடுத்த செயலர்ல வரேன்னு சொல்லிட்டு இறங்கிறேன் இவருக்கு ரயில் வரை மனதில் இருக்கிறது என்ன அப்படின்னா கடையைப்பூட்டி சாவி எடுத்துகிட்டு ஓடி வந்துட்டோம் ஆனால் செருப்பு கூட போடாமல் வந்துட்டுமே செருப்பே அங்கே விட்டுட்டு வந்துட்டுமே சாவியை நம்ம கொண்டு போகிறோமே குழப்பமாக இருக்குது ரயில் ஏறப்போகிறது ரயில் வந்துருச்சு ஏறினால் இந்த வாழ்க்கையிலிருந்து இன்னொரு வாழ்க்கைக்கு போய்விடலாம் போய்விட்டால் நீங்கள் ஒரு தவறின் வழியாக சம்பாதிக்க தொடங்கிடலாம் இந்த உலகில் தவறில் சம்பாதித்தவர்கள் யாரும் அப்படியெல்லாம் மனசாட்சிக்கு பயந்தவர்கள்லாம் கிடையாது சொல்லிக்கிட்டே இருக்குமே தவிர அப்படிலாம் இல்லை தவறு செய்யத்தான் செய்வார்கள் சம்பாதிக்கத்தான் செய்வார்கள் ஆனால் ஒரு கணம் இவருக்கு தோன்றுகிறது அப்படி பிழைக்கணுமா இத்தனை வருஷம் நம்ம வந்து நல்லவனா வாழ்ந்துட்டு இன்னைக்கு காசு எடுத்துட்டு கிளம்புகிற இறங்கி ட்ரெயின் முதலாளி வீட்டுக்கு போறார் முதலாளி வீட்டுக்கு போய் முதலாளி சாவியை கொடுக்கிறார் முதலாளி இன்னைக்கு என்ன நேரம் கழித்து சாவியை கொண்டு வந்து கடையில கொஞ்சம் வேலை இருந்துச்சு சொல்லிட்டு இவர் எவ்வளவு பணம் எடுத்தாரோ டிக்கெட்டுக்கு செலவு பண்ணார் இல்லையா அந்த பணத்தை என்னுடைய கணக்கில் பற்று வைத்துக் கொள்ளுங்கள் என்று கணக்க ஒப்படைக்கிறார் முதலாளி கேட்கல உனக்கு திடீர்னு எதுக்கு எதுக்கு இந்த காசு காசு கேட்கல முதலாளி சொல்றாரு காலையில நிறைய பொருள்லாம் வரணும் வேகமா கடையை திறந்து என்ன முதலாளின்னு முதலாளியின் போயிடுறாரு மனித மனது ஏதோ ஒரு புள்ளியில் தன் சஞ்சலத்தின் போது தவறை நோக்கி திரும்பும் போது அவரை எந்த மனிதன் வழிகாட்டினான் வேறு யாருமே வழிகாட்டவில்லை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளோடையும் இன்னொரு மனிதன் இருக்கிறான் அந்த மனிதன் எச்சரிக்கிறான் அந்த மனிதன் அந்த பாதையை திருப்பி விட்டுதான் இந்த மனிதனுக்கு இந்த உலகம் ஆயிரம் தரலாம் ஆனால் அந்த மனிதனை வழி நடத்துவதுதான் நண்பர்களே புத்தகங்கள் அந்த மனிதனுடைய குரல் தான் புத்தகத்திலிருந்து ஒலிக்கிறது அவன் அறத்தோடு சார்புடைய மனிதன் உலகம் எந்த தவறை செய்ய அனுமதிக்கிறதோ அதை செய்யக்கூடாது என்று பயிற்றுவிக்கப்பட்டவன் இவனுக்கு ஏன் போய் மனித எந்திரம் என்று பெயர் வைத்தார் என்றால் இவர் கடிகாரமே கட்ட மாட்டார் ஆனால் கடிகாரம் கட்டாமலே கடிகார ஒழுங்கை சரியாக வாழ்க்கையில் செய்வார் கரெக்டாக கடைபிடிவார் கரெக்டாக அந்த வேலையை செய்வார் ஆனால் ஒரு எந்திரம் தவறு செய்யுமா என்றால் எந்திரம் தவறு செய்யாது எந்திரத்தை இயக்குபவர் செய்கிற தவறு எந்திரத்தின் மேலே இருக்கும் ஒரு கதை வெளியாகி ஏறத்தாழ நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இந்த கதை வெளியாகி இருக்கிறது நமக்கும் இந்த கதைக்கும் எவ்வளவு ஆண்டு காலம் நடந்துவிட்டோம் நம்ம யாரும் புதுமைப்பித்தனை இல்லை நம் யாருக்கும் இந்த கதையில் வரக்கூடிய மீனாட்சி சுந்தரம் பிள்ளையே தெரியாது ஆனால் நமக்கும் இந்த கதைக்கும் இடையில் ஒரு பாதை பிறக்கிறது நண்பர்களே அந்த பாதை என்ன என்றால் அதுதான் இலக்கியம் காட்டுகிற பாதை அந்த பாதை நமக்கு ஒரு உண்மையை காட்டுகிறது சஞ்சலப்படத்தான் மனிதன் செய்வான் தவறை நோக்கி அவன் நடந்து செல்லத்தான் செய்வான் இன்னும் சொல்லப்போனால் தவறில் ஐந்தாறு படிகள் முன்னாடி கூட போயிடுவான் ஆனால் அதை அவன் செய்வானா என்றால் செய்ய மாட்டான் ஏன் செய்ய மாட்டான் அது செய்தால் அந்த மனிதன் மட்டுமல்ல அவனால் பாதிக்கப்படக்கூடியவர்கள் அவனுடைய குடும்பம் என்று அவனுக்கு தெரியும் இவர் ஓடி இருந்தால் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை இன்னொரு ஊரில் வணிகராகி இருப்பார் ஆனால் அவருடைய பழியை ஏற்றுக்கொண்ட அவருடைய மனைவி பிள்ளைகள் வாழ்நாளெல்லாம் ஒரு திருடனுடைய மனைவியாக திருடனுடைய பிள்ளைகளாக யாரோ செய்த தவற்றினுடைய கருமையை தன் முகத்தில் பூசிக்கொண்டவராக வாழ வேண்டியிருக்கும் அது அவருக்கு தெரியும் இன்னும் சொல்லப்போனால் நாம் எல்லோருமே நம்முடைய குடும்பத்திற்காகத்தான் எல்லாமும் செய்கிறோம் என்றால் குடும்பத்தின் பெயரில் ஒருவன் தவறு செய்வானா இந்த கேள்வியை நாற்பத்தி ஆறில் எழுப்புகிறார் எழுப்பும்போது அவர் சொல்லுகிறார் அந்த ரயில் நிலையத்தை விட்டு அந்த மனிதன் கீழே இறங்கி திரும்பி வருகிற வரை அவன் மனதில் இருந்த கொந்தளிப்புகள் என்பது நம் எல்லோர் மனதிலும் எல்லா நாளும் எழுந்துகிட்டே இருக்கு ஒவ்வொரு நாளும் யாரோ ஒருவரை பார்க்கும்போது நாம் யோசிக்கிறோம் அவர்லாம் மேலே வந்தாரே நம்மாலேயே நம்ம கூட தானே அவர் இருந்தார் நம்ம அப்படி செய்யலையே இந்த உலகத்திலேயே மிக அழகான கை கை நீட்டி அழைப்பது ஏதாவது ஒன்று இருக்கிறது என்றால் அது குற்றம் தான் நண்பர்களே குற்றத்தினுடைய கைதான் மிக அழகானது அது உங்களை அழைத்து கொண்டே தான் இருக்கும் எல்லா குற்றங்களும் வசீகரமானதுதான் தான் ஆனால் இந்த கதை என்றைக்கோ ஒரு மறக்க முடியாத ஒரு பாடத்தை உங்கள் மனதில் பதிய வைக்கிறது என்ன என்றால் நீங்கள் சஞ்சலப்பட்டால் கூட அதிலிருந்து நீங்கள் திரும்புகிற போதுதான் நீங்கள் உண்மையின் பக்கத்தில் நிற்கிறீர்கள் நீங்கள் அப்படி உண்மையின் பக்கத்தில் நிற்கும் போது நீங்கள் மட்டும் மீளவில்லை உங்கள் குடும்பம் மட்டும் இழவில்லை மனிதன் மீது கொண்டிருந்த நம்பிக்கையும் சேர்ந்து மீள்கிறது இவர் ஓடி இருந்தால் அந்த கடை முதலாளி நினைப்பார் இத்தனை வருஷம் இருந்துட்டு கடைசியா ஓடினா மத்தியா அப்போ எத்தனை ஆண்டுகள் இருந்தீங்கிறது முக்கியம் இல்லை அப்படியே நீங்கள் உங்கள் வாழ்க்கை முழுக்க இருக்க போகிறீர்களா என்று உண்மையில் புத்தகங்கள் நமக்கு ஏதாவது ஒரு நல்வழியை காட்டுகிறது என்றால் இது போன்ற மனிதர்களை அறிமுகம் செய்கிறது இப்படியானவர்களை வாழ்க்கையில் சந்திக்கும்போது அவர்களை புரிந்து கொள்ள வைக்கிறது இன்னும் சொல்லப்போனால் இவர்களை போன்றவர்கள்தான் அதிகம் இருக்கிறார்கள் நெருக்கடி வாழ்க்கையில் ஒருவரை எந்த நிலைக்கும் தள்ளும் என்பதை பற்றியதுதான் கதை ஒரு கதை அப்படி எங்கதோ ஒரு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்து சென்னைக்கு பிழைக்கு போய் கஷ்ட ஜீவனத்தில் வாழ்ந்த அற்ப வாழ்க்கையில் வாழ்ந்து முடிந்துவிட்ட புதுமைப்பித்தன் எழுதினார் என்றால் இந்த மண்ணிலேயே உலகிலேயே நிகரில்லாத ஒரு கதையை ஜானிராமன் எழுதியிருக்கார் நான் அந்த கதையை பல முறை படித்திருக்கேன் என்னுடைய பள்ளி என்னுடைய இறுதியில் படித்தேன் ஒரு பத்தாம் வகுப்பு விடுமுறையிலே என்னமோ இன்று வரை அந்த கதையை நான் ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட முறை படித்திருப்பேன் ஒவ்வொரு முறை நீங்கள் படிக்கும்போதும் அந்த கதையை படித்து முடிக்கும் போது கண்ணீர் இல்லாமல் நீங்கள் இந்த கதையை படிக்கவே முடியாது காரணம் என்ன தெரியுமா அந்த கதையில் வரக்கூடிய எல்லாரும் நம் கண் முன்னால் உலவுகிறார்கள் ஒரு மகத்தான படைப்பாளி ஒரு மொழிக்கு என்ன செய்ய முடியும் என்றால் அதை படிப்பவர் எந்த உலகின் எந்த மொழியில் இந்த கதையை படித்தாலும் படிப்பவருடைய மனதிலிருந்து கண்ணீர் வரத்தான் செய்யும் இந்த உலகிலேயே மிக அதிகமான எடை உள்ள பொருள் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டால் கண்ணீர் என்று தான் சொல்லுவேன் அது எப்போது யாரிடமிருந்து வருகிறது என்பதைத்தான் எல்லா கண்ணீருக்கும் அது எடை இருக்காது சந்தோஷத்தில் பிறக்கிற கண்ணீர் இருக்கிறது இல்லையா அது இடையில்லாத ஒரு மலரை போன்றது ஆனால் நெர்கதியின் போது பிரிவின் போது அதிலும் அல்பாயிலில் குழந்தைகளை பறிகொடுத்த பெற்றோர்களுடைய கண்ணீரில் இருக்கிறதில்ல அதெல்லாம் கனமான பொருள் அந்த கண்ணீருடைய ஒரு சொட்டு கண்ணீரை கூட மனிதனால் தாங்க முடியாது உண்மையில் கண்களில் கண்ணீர் வருகிறதே தவிர அது இதயத்தில் தான் பிறக்கிறது இதயத்திலிருந்து தான் கண்ணீர் கண்கள் வழியாக வெளியிடுகிறது இதயம் அப்படியெல்லாம் எளிதாக எந்த விஷயத்தையும் ஏற்றுக்கொண்டு விடாது எல்லா கத்தங்களையும் தாங்கி பழகிய எதையும் கொண்டவர்கள் தான் நாம் ஆனால் ஒரு சிறு துயரம் ஏன் நம்மை கண்ணீர் விட வைத்து விடுகிறது என்றால் அந்த துயரத்தின் போது அதனுடைய எடை நம்முடைய மொத்த மனதையும் கரையை செய்து விடுகிறது இந்த கதை சிலிர்ப்பு என்ற ஒரு கதை இதை ஜானகிராமன் எழுதியிருக்கிறார் நீங்கள் அந்த ஜானகிராமனுடைய எந்த சிறுகதை தோப்பு சிறப்பு புகழ்பெற்ற கதையை தோப்பில் பார்த்தாலும் அது இருக்கும் புத்தகத்தில் பாடமாக இருக்கிறது ஒன்றுமே இல்லைன்னா கூட நீங்கள் இணையத்தில் தேடினீர்கள் என்றால் அந்த சிலிர்ப்புங்கிற கதையை ஒரு அரை மணி நேரத்தில் படிச்சிடலாம் ஆனால் படிப்பதின் வழியாக நீங்கள் என்ன தெரிந்து கொள்வீர்கள் என்றால் உங்கள் வீட்டுக் குழந்தைகள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வீர்கள் நீங்கள் எந்த உலகத்தில் வாழ்கிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்வீர்கள் எல்லாம் தாண்டி நம் மண்ணிலிருந்து எவ்வளோ ஒரு மகத்தான படைப்பாளி தமிழுக்கு வந்திருக்கிறார் எப்படி கவிதைக்கு நாம் ஒரு கம்பனை கொண்டாடுகிறோமோ பாரதியை கொண்டாடுகிறோமோ அப்படி உரைநடைக்கு தமிழினுடைய சிறுகதைக்கு ஜானகிராமன் போன்ற ஒரு மகத்தான படைப்பாளியை நாம் சொல்லலாம் அதுக்கு நிகரான கதை அது அந்த கதை ஒரு பாதை நண்பர்களே நான் பல கதைகள் எழுதியிருந்தாலும் ஒவ்வொரு முறை கதை எழுதும்போதும் அந்த கதையினுடைய பாதையில் தான் நடந்து செல்வேன் அந்த கதை எங்கே இருக்கிறது என் நினைவில் இருக்கிறது என் நினைவில் உள்ள அந்த பாதையில் கொஞ்ச தூரம் நடந்து போய் வருவேன் ரொம்ப எளிமையாக நேரடியாக கதை தொடங்குகிறது ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் அது மாயவரத்துக்கு போகுது அந்த ட்ரெயினில் போகிறதுக்காக ஒருத்தர் திருச்சி ஸ்டேஷனில் அந்த ட்ரெயின் நிற்கிது அங்கே வந்து தன் மகனோடு நின்றுட்டுருக்கிறார் ரயில் நிற்கிது இன்னும் அரை மணி நேரம் கழித்து தான் அது மாயவரத்துக்கு போக போகுது அரை மணி நேரம் திருச்சி ரயில் நிலையத்தில் தான் அந்த கதையே நடக்குது அந்த கதையின் போது அங்கே அவர் தன் பையன் தூங்கிட்டு இருக்கான் பக்கத்தில் நாலஞ்சு ஆரஞ்சு பணம் இருக்குது ஒரு ஒருத்தர் உட்காந்துருக்கிறார் அவர் கதையை சொல்லுகிறார் என் பையன் தூங்கிட்டு இருக்கான் பக்கத்தில் ஆரஞ்சு பணம் இருக்குது இவன் நான் பெங்களூரில் கொண்டு போய் ஒரு நண்பர் வீட்டில் விட்டுருந்தோம் விடுமுறைக்காக திரும்ப கூட்டிகிட்டு ஊருக்கு இருக்கிறேன் அப்படின்னு அவரே கதையை சொல்லுகிறார் சொல்லும்போது இந்த பையன் ஏன் ஆரஞ்சு பழம் கேட்டான் அதை ஏன் வாங்கி பக்கத்தில் வச்சுருக்கேங்கிறத ஜானகிராமன் சொல்கிறார் அந்த பையனை மாமா வீட்டில் கொண்டு போய் போது அந்த மாமாவே தான் ரயில் நிலையத்துக்கு ரயில் ஏற்று விடவும் வருகிறார் அந்த பையன் மாமாட்ட கேட்குறான் மாமா எனக்கு ஆரஞ்சு பழம் வாங்கி கொடுங்களேன்னு மாமா அதை கேட்காது போல் நின்றுகிட்டே இருந்து ட்ரெயின் கிளம்புவனே கிளம்பி போயிடிறார் இந்த பையன் அவங்க அப்பாட்ட கேட்குறாரு அப்பா நம்மளோட மாமா வசதியானவரா ஆமா மாமாவுக்கு எவ்வளோ சம்பளம் நிறைய சம்பளம் இவ்வளோ சம்பளம் வாங்குற மாமா ஏன்பா ஒரு ஆரஞ்சு பழம் கேட்டால் வாங்கி தரமா அப்படின்னாரு அப்படின்னு கேட்குறான் அப்பா சாதுரியமாக சொல்கிறாரு என்னன்னா அவர் ஏண்டா வாங்கி கொடுக்கணும் அவர் குழந்தையா என்ன நீ அவர் வீட்டுக்கு விடுமுறைக்கு போயிருந்தோம் சாப்பாடு போட்டார் இல்லையா வாங்கி கொடுக்கணுமான்னு கேட்குறியா அப்படின்னா இல்லை இல்லை அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா நான் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் உங்கள் அப்பாலாம் வெறும் நூறுரூபா சம்பாதிக்கிறவர்னு சொல்கிறாருப்பா அப்படின்னு ஆமாடா நான் நூறுரூபா சம்பாதிக்கிறோம் தானே நூறுரூபா சம்பாதிக்கிறனால வாழ்க்கையில் எதையுமே வாழ முடியாதுன்னு சொல்கிறாருப்பா நெஜம்மானு கேட்குறான் இவருக்கு இந்த சின்ன பையன் மண்டையில் யாரோ ஒரு வீட்டில் எவ்வளோ பெரிய விஷயங்களாக கட்டியிருக்காங்க நாம் அவர்களை விடுமுறைக்காக மகிழ்ச்சியை செலவழிப்பதற்காக கொண்டு போய் விடுறோம் ஆனால் அவர்கள் எல்லா வேற்றுமையும் அந்த பையன் மண்டையில் புகுத்துறாங்க அவர் சொல்லுவார் அப்படிலாம் இல்லைடா அவங்க வசதி அவங்களுக்கு நம்ம வசதி நமக்கு நம்ம சந்தோஷம் நம்மளவில் இருக்கணும் உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு ஆரஞ்சு பணம் வேணுங்கிறான் அடுத்த ஸ்டேஷனில் போகிற போது வாங்கிக்கிடுவோம் அடுத்த ஸ்டேஷனில் ரயில் நிற்கும் போது வாங்கிறாரா நான் தூங்கிட்டான் அந்த பையன் அவன் பக்கத்தில் ஆரஞ்சு பழத்தை வச்சுட்டே உட்காந்துருக்கிறார் அவனை எழுப்பி ஆரஞ்சு பழம் கொடுத்தா அவன் சொல்கிறான் ஆரஞ்சு பழம் இல்லைப்பா அம்மா கையால் அதை உரித்து சாப்பிடணும் அதனால் நான் ஆரஞ்சு பழத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அம்மா கையால் உரித்து சாப்பிட்றேன்னு சொல்கிறான் ரொம்ப அழகான ஒரு வரியை ஜானிராமன் எழுதியிருக்கிறார் எங்கே நீங்கள் உங்கள் குழந்தையை அழைத்து போனாலும் அம்மா இல்லாவிட்டால் அந்த குழந்தைகள் அழகாக இருக்காது அம்மா அருகில் இருந்தால்தான் குழந்தைகள் அழகாக இருப்பாங்க இந்த பையன் ஆசை ஆசையாக ஒரு ஆரஞ்சை கேட்குறான் ஆனால் அதை வாங்கும்போது தான் உரித்து சாப்பிட தோணல பாருங்களேன் அம்மா கையால் கொடுத்து அம்மா உரித்து அதை பழத்தை கொடுக்கட்டும் நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன் பாங்குறார் இருக்கிறார்கள் இவர்களுக்கு பக்கத்தில் ஒரு அம்மா ஒரு சின்ன பத்து வயசு குழந்தைய பொண்ணை கூட்டிகிட்டு வர்றா பக்கத்தில் உட்காந்துக்கலாமான்னு கேட்குறா உட்காந்துக்கோங்களேங்கிறார் அந்த பொண்ணுகிட்ட இந்த அம்மா சொல்கிறாங்க நைட் இங்கேயே தூங்கிடுமா ஏன்னா இன்னும் ரெண்டு நாள் பயணம் பண்ணலன்னு இவர் கேட்கிறாரு இந்த பாப்பா யாரு எங்க கூட்டிகிட்டு போறீங்க அப்படின்னு அவர்கள் தன் கதையை சொல்லுகிறார்கள் அதுதான் நண்பர்களே இந்த கதையினுடைய அற்புதமான பகுதியை அந்த பாட்டி சொல்றாங்க இந்த குழந்தைய ஒரு வீட்டுக்கு வேலைக்கு அனுப்புறோம் இவ பத்து வயசாகிறது இவ்வளவு கல்கத்தாவில் இருக்கிற ஒருத்தர் வீட்டுக்கு வேலைக்கு அனுப்புறோம் இவ கல்கத்தாக்கு போறா அப்படின்னு என்னங்க பார்த்தா பத்து வயசாகுது ஒரு நாலாவது பஞ்சாப் படிக்கிற பிள்ளையை இவ்வளவு வேலைக்கு அனுப்புறீங்களேன்னு கேட்டா இவங்க வீட்டில் கஷ்டம் இவன் ஏற்கனவே ஜட்ஜி வீட்டில் வேலை பார்த்துருக்குறா மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறான் இவர் சொல்கிறார் இவளுக்கு வயசே பத்து தான் ஆனால் மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னால் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால் ஏழு வயதுலேருந்து வேலை பார்க்குறான் அந்த பொண்ணு ஒடுசலா ஒரு பழைய பாவாடை சட்டை போட்டு உட்காந்துருக்கா இவர் அந்த பொண்ணு வீட்டை கேட்குறாரு ஏமா இப்படி இருக்கா சாப்பிட மாட்டியா அப்படின்னு நான் ஒரு ஜட்ஜி வீட்டில் தாங்க வேலை பார்க்குறேன் ஆனால் அந்த வீட்டில் எனக்கு சாப்பாடே ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க பழைய சோறு தான் கொடுப்பாங்க மீந்து போனது தான் கொடுப்பாங்க அப்படின்னா அந்த வீட்டில் என்ன பண்ணுவேன் எல்லா வேலையும் செய்வேன் அப்படின்னு என்னெல்லாம் வேலை எல்லா வேலையும் சொல்றா சேலையெல்லாம் துவக்க அப்படின்னு ஒன்னால் சேலையை தூக்கவே முடியாது எப்படி துவப்பேன்னு அவன் சொல்கிறா பழகிட்டேன் அப்போ அவர் சொல்றாரு வறுமை ஒரு மனிதனை எவ்வளவு செய்யும் என்றால் உங்களால் செய்ய முடியாத வேலையை கூட செய்ய பழக்கிவிடும் அந்த சின்ன குழந்தை வந்து அதெல்லாம் பழகிட்டார் அந்த குழந்தைகிட்ட இவர் கேட்குறாரு அம்மா நீ இப்போ எங்கேயோ கல்கத்தாவுக்கு போறியே அவங்கள உனக்கு தெரியுமா தெரியாது எப்படி போற ஆனால் என்ன பண்ணுறது எனக்கு பசி இருக்கு சாப்பிடணுமே வேறு எங்கேயாவது போனா எனக்கு சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லையே யாரும் கொடுக்க மாட்டாங்களே சரி ஓ வீட்டில் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவால எல்லாம் படிக்க வைக்க முடியாது நிறைய பிள்ளைங்கள் இருக்காங்க இவருக்கு அந்த குழந்தையை பார்க்கும்போது தான் தம் பிள்ளையை கூட்டிகிட்டு அம்மாவை நோக்கி போய்ட்டுருக்கோம் யாரோ ஒரு குழந்தை அம்மாவை விட்டு விலகி எங்கேயோ கல்கத்தாவுக்கு போய்ட்டுருக்கு ரெண்டும் ஒரே ரயிலில் தானே பயணம் செய்கிறது ஒரே பெட்டியில் அடுத்தடுத்து தானே இருக்கிறது இந்த பத்து வயசுக்கும் அந்த பத்து வயசுக்கும் வேறுபாடாக இருக்குது இல்லையே ஆனால் என் பிள்ளைக்கு நான் இருக்கிறேன் என் மனைவி இருக்கிறாள் நூறு ரூபாயாவது சம்பாத்தியம் இருக்கிறது அந்த குழந்தைக்கு எதுவும் இல்லை அது எங்கேயோ போய்ட்டுருக்கு ஆனால் அந்த குழந்தை கண்ணில் பயமே இல்லை அந்த குழந்தை அப்படியே உட்காந்துட்டு அந்த பாட்டிகிட்ட சொல்லுது பாட்டி நான் அங்கே போய் சமத்தாக இருந்துக்கிடுவேன் எல்லா வேலையும் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு எங்கேயாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கலான்னு நினைக்கும் போது இவர் சொல்கிறார் அந்த பாப்பாவையும் கூட கொடுங்க நான் போய் அழைச்சிட்டு போய் வாங்கி கொடுக்குறேன்னு கேண்டீன் கூட்டிகிட்டு போய் தன்னுடைய மகனுக்கும் அந்த பிள்ளைக்கும் சேர்த்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு அந்த சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது அந்த குழந்தை என்ன வேணும்னு கேட்கவே மாட்டேங்க அப்போ அவர் ஜானகிராமன் சொல்கிறார் வறுமையில் இருந்தாலும் இந்த குழந்தைகள் எப்படி வழக்கப்பட்டிருக்கிறது பாருங்கள் சந்தர்ப்பம் கிடைத்தால் எதையும் வேண்டும் என்று கேட்கக்கூடாது என்று பழக்கி கொடுத்துருக்காங்க ஆனால் நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்கு மாமா போனால் அதை வாங்கி கொடுத்துருன்னு கேட்குது நம்மகிட்டே சொல்கிறாங்க ஆனால் இந்த குழந்தைகளுக்கு வறுமை எவ்வளோ பெரிய வாழ்க்கை பாடத்தை புடைக்கின்றிருக்கு பசியாகவே இருந்தாலும் இன்னொருவர் அழைத்து கொண்டு போனால் அங்கேயே போய் அதை கொடு இதை கொடு என்றெல்லாம் கேட்கக்கூடாது என்ற பண்பாடு அந்த குழந்தைக்கு எப்படி வந்தது இவர் சொல்றாரு எது வேணாலும் வாங்கி சாப்பிடுப்பான் இல்ல பரவாயில்ல நான் காலையில கிளம்பும்போது போது ஜட்ஜி வீட்டில் பழைய சோறு தான் கொடுத்தாங்க அப்படின்னு இவருக்கு இன்னும் ஆழமான மன வருத்தம் இருக்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஊருக்கு கிளம்புகிற பிள்ளைக்கு அதுவும் மூன்று ஆண்டுகள் உங்கள் வீட்டில் இத்தனை கடினமான செய்த பிள்ளைக்கு ஒரு வேளை சோறிட்டு அனுப்பியிருக்கக்கூடாதா அந்த குழந்தைக்கா ஒரு பழைய சோறை கொடுக்கணும் அப்படின்ட்டு இவர் நினைக்கிறார் இவர்கள் தானே இந்த வாழ்க்கையில் பெரிய பெரிய பதவிகளில் பெரிய பெரிய வசதிகளில் பெரிய பெரிய ஆட்களாக இருக்கிறார்கள் ஆனால் அந்த மனது ஏன் ஒரு குழந்தைக்கு பழைய சோறு போட்டு அனுப்புகிறோமே என்று தோணவே தோணாதா அதனாலேயே இவர் சொல்கிறாரு ஏதாவது சூடாக வாங்கி சாப்பிட்றேன் அப்படின்னு அந்த குழந்தை தயங்கி தயங்கி ஒரு தயிர் சாதம் வாங்கி கொடுங்க சாப்பிட்றேன் அப்படிங்குது தயிர் சாதம் வாங்கி கொடுக்குறார் இவருடைய பையன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இந்த பையனுக்கு புறையேறின உடனே அந்த குழந்தை ஓடி போய் அங்கே இருக்கக்கூடிய சர்க்கரையை அள்ளி கொண்டு வந்து அந்த பையன் வாயில் போட்டு தலையை தடவிடுது இவருக்கு ஆச்சரியமாக இருக்குது என் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்றால் அந்த பிள்ளை துடிக்குதே அதை விட அந்த பிள்ளை சொல்கிறது இந்த பையனும் தை சாதம் சாப்பிட்றான் உனக்கு சாப்பிட தெரிலடா தம்பி நான் வேணால் ஊட்டி விடட்டா என்று தண்ணீர் விட்டு பிசைந்து அந்த குழந்தை ஊட்ட கையை நீட்டுது இந்த பையன் சொல்கிறான் அம்மா மாதிரியே நீட்டுறா பாத்தியாப்பா அப்படின்னு ஒரு சின்ன குழந்தை இன்னொரு சின்ன பையனுக்கு சாப்பாடு ஊட்டி விடும்போது அந்த பையனுக்கு தன் அம்மாவை நினைவுபடுத்துது வாங்கி சாப்பிட்றா அப்படிங்கிறா சாப்பிட்டுட்டு அந்த பையன் வாயை துடைச்சி விடுது வா போகலான்னு கூட்டிகிட்டு வருது கூட்டிகிட்டு வந்து அந்த பையன் ட்ரெயினில் உட்காந்துட்டு யாருனே தெரியல ஆனால் இந்த மாமா எனக்கு சாப்பாடெலாம் வாங்கி கொடுக்குறான்னு சொல்லுது இவங்க ரயிலில் பயணம் போகிறாங்க இவருக்கு தோன்றுகிறது இந்த வாழ்க்கை உண்மையில் இல்லாதவர்களுக்கு இருப்பவர்களுக்கு என்று இருக்கக்கூடிய பேதத்தை குழந்தைகளிடமாக காட்டணும் ஒரு இல்லாத வீட்டு குழந்தைக்கும் ஒரே பசிதானே ஆனால் அது நிருகதியினுடைய பாதையில் அல்லவா நடந்து போகுது யாருனே தெரியாது எங்கே போகிறோன்னே தெரியாது எப்படி இருப்போன்னே தெரியாது ஆனால் அந்த பாதையில் தனியே நடக்கக்கூடிய சின்னஞ்சிறு சிறுவர்கள் பெண்கள் அவர்கள் வாழ்க்கையில் என்னென்னே தெரியாத ஒரு இருட்டு போயிட்டு போய்ட்டுருக்குறாங்க அந்த குழந்தையை அவர் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு சொல்கிறாரு அம்மா நீங்கள் இங்கே கோச்சுக்கலாம் ஒன்று நான் இருந்து ஒரு ரூபா அந்த குழந்தைக்கு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறார் நீங்கள் ஏன் சார் கொடுக்குறீங்க நீங்கள் ரயில் என் கூட வந்த பயணிதானே என்ன ஒன்றா இல்லைம்மா நீங்களும் அந்த குழந்தையை யாரோ கொண்டு போய் விட தானே போடுறீங்க என்னால் ஆனால் ஒரு ரூபாய் காசு கொடுக்குறேனேன்னு கொடுத்துட்டு சொல்றாரு நிறைய கொடுக்கணும்னு மனசு இருக்கு ஆனால் எனக்கு அவ்வளோ சம்பாத்தியம் இல்லையே அதுதான் உண்பகளை உண்மையில் கொடுக்க மனதிருக்கக்கூடிய உங்களிடம் பணம் இல்லை இருந்தாலும் தூக்கி அப்படியே குழந்தை கொடுத்துடலாம் அவர் இன்னும் எந்த அளவுக்கு உயர்ந்த நிலைக்கு போகிறார் என்றால் பேசாமல் இந்த குழந்தையை நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு போய் நம்மளே வச்சுரு சாப்பாடு போட்டு படிமான்னு சொல்லலாமே நல்ல வேலை நம்முடைய தலைமுறை செய்த பாக்கியம் அரசே முன் வந்து பிள்ளைகளை எல்லாரோடைய படிப்பையும் ஏத்துக்கிடுச்சு சென்ற தலைமுறை பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு கல்வி கிடையாது அவர்கள் வீட்டில் படித்தவர்கள் இல்லை அதிலும் பெண்கள் படிப்பதாக இருந்தால் அவர்களுக்கு கல்வி உரிமையே மறுக்கப்பட்ட ஒரு சமூகம் இன்று தான் அவர்கள் படித்து மேலே வந்திருக்கிறார்கள் வேலைக்கு போகிறாங்க எல்லா பெண்களும் படிக்கணுங்கிற எண்ணம் வந்திருக்கு இந்த கதையினுடைய முடிவில் அந்த பையன் அந்த பிள்ளைகிட்ட கேட்குறான் உனக்கு எத்தனை வயசு பத்து வயசு எனக்கும் அதே தான் வயசு ஆனால் நீ ஏன் படிக்கலை அப்படின்னு அந்த பிள்ளை சொல்கிறேன் என்னை படிக்கலாம் இல்லை படிக்க வைக்க யாரும் இல்லை என்னை ஃபீஸ் கட்டி எங்கள் அப்பா சேர்த்து விடுறதுக்கு வசதி இல்லை நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்ட்டு அந்த குழந்தை சொல்லுது எல்லாரும் படிக்கணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை எல்லாரும் தன்னை பார்த்துக்கிட தெரிந்தால் போதும் அப்படின்னு சொல்லுது உண்மையில் நம்மை தன்னை பார்த்துக்கொள்வதற்கு தான் நமக்கு கல்வி வேணும் போல இருக்குது தன்னை கொள்வதற்கு ஒரு பத்து வயசு சிறுமிக்கே முதிர்ச்சி வந்து விட்டது என்றால் வறுமை கற்று தந்திருக்கக்கூடிய மகத்தான பாடம் அது அந்த குழந்தைய கிளம்பும் போது இந்த பையன் சொல்கிறான் அப்பா நீ ஒரு ரூபா கொடுத்தேயே நான் அந்த குழந்தைக்கு எதாவது கொடுக்கட்டுமா அப்படின்னு என்ன கொடுக்க பாருன்னு கேட்டால் என்கிட்ட இருக்க ஆரஞ்சு பழத்தை எல்லாம் அந்த குழந்தைக்கு கொடுத்துருட்டாப்பான்னு கேட்கணும் கொடுக்க அந்த குழந்தைக்கு கொடுக்க போகும்போது அந்த குழந்தை வாங்க மாட்டேங்குது பாட்டி சொல்கிறா வாங்கிக்கோ அவ கொடுக்குற ஆரஞ்சு பழம் தானே அந்த குழந்தை வாங்கிக்கிட்டு வாங்கிய போது இவர் என்ன நினைக்கிறார் என்றால் அந்த பையனை அப்படியே ஆற தழுவி பையனை தூக்கி கொண்டாட வேண்டும் போல இருந்தது ஏனென்றால் நான் ஒரு மகனை அல்ல அன்பின் வடிவத்தை மகனாக பெற்றிருக்கிறேன் அவன் அன்பினுடைய வடிவமாக இருக்கான் அப்போ உண்மையில் படித்த இலக்கியம் தெரிந்த பண்பாடு தெரிந்தவர்கள் வீட்டில்தான் தான் நண்பர்களை பிள்ளைகள் இப்படி நடப்பார்கள் உங்களை புத்தக கண்காட்சிக்கு போங்க படிங்கன்னு சொல்றதுக்கு காரணமே என்ன என்றால் நீங்கள் அதை உங்கள் பிள்ளைகள் மனதில் வைத்துவிட்டால் அந்த பையனுக்கு ஏன் தோணுது யாரோ ஒரு பிள்ளை கஷ்டப்படுது யாரோ ஒரு பிள்ளை வேலைக்கு போகுது நம்ம ஆரஞ்சு பழத்தையும் கொடுத்துடணும் அந்த ஆரஞ்சு பழத்தை அவன் வேண்டும் வேண்டும் என்று அடம்பிடித்து வாங்கினான் அம்மா கையால் சாப்பிடணும்னு வச்சிருந்தான் இன்னும் சொல்லப்போனால் அவனுக்கு வறுமையை பற்றி உலகத்தினுடைய வேற்றுப்பாடுகளை பற்றி எல்லாம் எதுவும் தெரியாது ஆனால் அந்த மனதை கூட ஒரு காட்சி உருக்கி விடுகிறது அந்த மனதில் கூட நல்லெண்ணங்கள் இருக்கிறது என்றால் அந்த நல்ல எண்ணம் உங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி உருவாகும் என்றால் அது இலக்கியம் கற்பதின் வழியாக புத்தகம் கற்பதின் வழியாக நல்ல எண்ணங்களை உங்கள் பிள்ளைகளுடைய மனதில் நீங்கள் உருவாக்குவதன் வழியாகத்தான் வரும் இந்த கதையில் வரக்கூடிய அந்த குழந்தை கடைசியில் இருந்து அவங்க போகிறாங்க இவங்க இவங்க ஊருக்கு ரயிலில் போகிறாங்க இறங்கிறாங்க கதை முடிந்து விடுகிறது ஆனால் படித்த என் மனதிலிருந்து அந்த பிள்ளை போய்கிட்டே இருக்கிற முடிவே இல்லை உண்மையில் அந்த கதையில் இருக்கக்கூடிய ஒரு சிறுமி வளர்ந்திருந்தால் இன்று நம்ம வயதில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருப்பாள் ஆனால் அந்த பெண் இந்த உலகத்தில் தன்னை யாரும் எழுதியிருப்பார்களா தன் வாழ்க்கை யாருக்காவது தெரியுமா என்று பார்த்தால் உண்மையில் தெரியும் யாருக்கு தெரியும் தெரியுமா ஜானகிராமனைப் போல ஒரு எழுத்தாளனுக்கு தெரியும் ஒரு படைப்பாளிக்கு தெரியும் அவர் வீட்டு பிள்ளை அல்ல கஷ்டப்பட்டது ஆனால் உலகில் யாரோ ஒருவருக்கு அநீதி நடக்கும் போது உலகில் யாரோ ஒருவர் துயரப்படும் போது உலகம் வறுமையால் ஒருவரை வாட செய்யும் போது அவர்கள் பக்கம் எவர் நிற்கிறாரோ அவர்தான் எழுத்தார்